வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்கணும், அதுக்கு வந்து என்ன மெயின் முக்கியம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சேனல் ஆரம்பிக்கணும், ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரன் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் இதில் ரன் பண்ணி உண்மைக்குமே வந்து சத்தியமாக சம்பாதிக்க முடியாது, சரிங்களா? என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி இது பண்ணணும், YouTube சேனலில் நம்ம சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சால் மட்டுமே இந்த யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சம்பாதிக்கவே முடியாது. நான் என்னோடய அனுபவத்தில் நான் உங்ககிட்ட நான் சொல்கிற இந்த விஷயத்த ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு YouTube சேனல் வச்சுருக்கீங்க, இல்லை இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லைக்கா நான் இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே உறவுகளே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ இந்த விஷயம் செய்கிறதுக்கு வந்து என்னென்ன முக்கியம், செட்டிங்ஸ் மாற்றணுமா, சேனல் பேர் மாற்றணுமா, இதை பற்றியே நான் இன்றைக்கி சொல்ல போகிறது கிடையாது. செட்டிங்ஸு, சேனலு எல்லாமே நம்ம பண்ணி நம்ம செஞ்சாலும் இந்த யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க நீங்கள் என்ன தெரியுமா ஃபஸ்ட்டு செய்யணும், நடிக்கணும், சரிங்களா? நீங்கள் யூடியூப்னு உள்ளே வந்துட்டீங்க, ஃபேஸ் காட்டி வீடியோ போட வந்துட்டீங்க. நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த ஒரு மாதம் கற்றுக்கிட்ட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னக்கூட்டி நான் சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி நான் சொன்னதே கிடையாது. இந்த ஒரு மாதம் அனுபவத்தில் நான் ஒரு மாதமாக ஆஸ்பத்திரியில் தங்கி இருந்து என்னோடய உடம்பு இன்னும் பழையபடி எனக்கு உடம்பு சரியாக ஆகலை. இந்த ஒரு மாதம் அனுபவத்தில் நான் வந்து யூடியூப்பில் வந்து கற்றுக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சத்தியமாகவே உண்மைக்குமே நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். நீங்கள் எதுக்கு வந்து நம்ம YouTube சேனல் வரோம், நம்ம வந்து சம்பாதிக்க வரோம். யார் என்ன பேசினா என்ன, ஏன்னா இவங்க வந்து கையிலேருந்து காசு கொடுக்க போகிறதில்ல, யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு சம்பளம் போட போகிறாங்க, நம்ம வந்து அதுக்கு தகுந்தாக்கில் வீடியோ போட போகிறோம், சம்பாதிக்க போகிறோம், சரிங்களா? இது வந்து என் மனசு வெறுத்து நான் சொல்கிறேன். நீங்களும் சத்தியமாக இதை நீங்கள் செய்யுங்கன்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்படி செஞ்சால் தான் யூடியூப்பில் சத்தியமாக சம்பாதிக்க முடியும், ஃபாலோவர் கொண்டு வர முடியும், எல்லாமே செய்ய முடியும். செட்டிங்ஸ்லாம் ஒரு சைடு இருந்தாலுமே மெயின் முக்கியம் நடிக்க நல்லா தெரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் நம்ம உண்மைக்குமே சீரியஸாக ஒரு விஷயத்தை செஞ்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் பார்க்கவும் மாட்டாங்க. கழுவி கழுவி நம்ம மூஞ்சில் திட்டுறதுக்கு தான் அந்த ஆடியன்ஸ் ஃபுல்லாகவே நிறைய பேர் நம்மள்ட்ட இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். உடம்பு முடியாமல் ஒரு மாதமாக உடம்பு முடியலை எனக்கு. வந்து எப்படி என்ன உடம்பு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நல்லாயிருக்கும், சாயங்காலம் மண்டக்கண தலைவலி வந்துடும். அது போக இல்லைன்னா சாயங்காலம் நல்லா இருப்பேன், காலைல தலைவலி வந்துடும். இதே மாதிரி தான் ஒரு மாதமாக தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் நான் வந்து ஆல்ரெடி கன்சீவாக இருக்கேன். இந்த நிலைமையில நான் என் உடம்பை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ கேவலமாக வந்து நீங்கள்லாம் பேசவே மாட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நம்ம இந்த உலகத்தில் வந்து எப்போதுமே மேலே உள்ளவங்கள தான் பார்ப்பாங்க, சரிங்களா? பணமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், YouTube சேனலுக்குள்ளே வந்தாலுமே யூடியூப்பில் நம்மளோட பெரிய ஃபாலோவர் வச்சுருக்காங்க. நான் அப்படி பார்க்கவே மாட்டேன், சரிங்களா? நான் அப்படி வந்து எனக்கு மேலே உள்ளவங்கள தான் நான், எனக்கு மேலே உள்ளவங்க சேனல் நான் எந்த சேனலுமே அதிகமாக நான் சப்ஸ்கிரைபரே பண்ண மாட்டேன், சரிங்களா? எனக்கு பிடிச்ச ஒரு 10 சேனல்கிட்ட தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு தேவையான விஷயங்கள் எந்த சேனலில் இருக்கோ அதை மட்டும் தான் நான் பார்ப்பேனே ஒழிய எல்லா சேனலையும் போய் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். எனக்கு கீழே உள்ளவங்கள தான் நான் பார்ப்பேன். எனக்கு கீழே இருக்காங்களா, ஏன் 1000 பேர் வச்சுருக்காங்களா, 2000 பேர் வச்சுருக்காங்களா, 3000 பேர் வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட்டை கொடுப்போன்னு தான் நான் நினைப்பேனே ஒழிய எனக்கு மேலே உள்ளவங்களுக்கு நான் என்றைக்குமே சத்தியமாக என் மனசார நான் போனதே கிடையாது, சரிங்களா? அப்படி தான் நான் பார்ப்பேன்.
ஆனால் வந்து அப்படிலாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் சத்தியமாக வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியாது, நீங்களும் சம்பாதிக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அடுத்த சேனலே போய் பார்க்காதீங்க. அடுத்த சேனல் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வந்து எதுக்காக அந்த விஷயத்தை நான் சொல்ல வாரேன் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெரிய சேனலாக இருக்காங்க, மில்லியன் கணக்கில் சேனல் வச்சுருக்காங்க. ஒரு நம்ம வந்து ஒரு சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஒரு கோயில், ஒரு சாமி, தெய்வம்னா அந்த உலகத்தில் வந்து மெயினான ஒரு விஷயம். நம்ம எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம சாமிக்கிட்ட தான் போய் முறையிடுவோம். ஒரு சாமியாக இருக்கட்டும், தெய்வமாக இருக்கட்டும், நம்ம ஒரு கோயிலுக்கு மாலை போடுறாங்க, எந்த கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பக்தியோடு தானேங்க மாலை போடுறாங்க. வந்து மாலை போடுவாங்க, ஆனால் டான்ஸ் ஆடுவாங்க நல்லா, சரிங்களா? நல்லா வந்து சினிமா பாட்டுக்கு, சாமி பாட்டுக்கு கூட கிடையாது, சினிமா பாட்டுக்கு இதுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து அழகாக தெரியும், கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக தெரியும். அதுக்கு வந்து நீங்கள் நல்ல நல்ல கமாண்டாக கொடுப்பீங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து கொடுப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு மாதம் கூட லைக்கோ சப்ஸ்கிரைபரோ சம்பாதிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை யூடியூப்பில் சம்பளம், நடிக்கிறோம், நம்ம யூடியூப்பில் சம்பாதிக்கிறோம், அதுதான் எண்ணம். நம்ம வந்து இப்போ நான் வந்து ஒரு மாதமாக முடியாமல் இருக்கேன். முடியாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இது வந்து நடிப்பாக தெரியும், சரிங்களா? ஏன்னா இந்த ஒரு மாதமாக வர கமாண்டுக்கு தான் நான் இந்த வீடியோவே இன்றைக்கி போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு வந்து நடிப்பாக தெரியும், நல்லா நடித்து சம்பாதிக்க, என்னத்தை சம்பாரிச்சிட்டேன் கோடி கோடி அதில் நடித்து என்னத்தை நான் சம்பாரிச்சிட்டேன்? இல்லை, நான் வந்து நடிக்கிறவளாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு மாதத்துல எவ்வளோ வீடியோ, ஆஸ்பத்திரி வீடியோ, உடம்பு முடியாமல் கிடந்தேன், உடம்பு முடியாமல் கிடந்தேன், இந்த சாக போகிறேன் அந்த சாக போகிறேன்னு எவ்வளோ வீடியோ என்னால் போட முடியுமே? நடித்து நடித்து என்னால் வீடியோவே போட முடியலையே, ஒரு மாதம் ஆகிடுச்சு. கணக்குக்கு பார்த்தா ஒரு மாதம் ஆக போகுது. நான் அந்த மாதிரி இருக்கேன். அந்த மாதிரி நிலமையில வந்து நீங்களாம் நடிக்கிறீங்க, நல்லா நடித்து சம்பாதிக்கிறீங்க. அதுதான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன், நடிங்க, நல்லா நடிங்க. வந்து ஒரு சமையல் பண்ணுறீங்களா, அதுக்கு வந்து 4 எக்ஸ்ட்ரா பிட்டிங் வந்து நல்லா ஒரு டைட்டிலாக வந்து ஹைட்டாக போடுங்க, நல்லா நீங்கள் பேசுங்க. அதேமாதிரி ஒரு ஃபேமிலி கண்டென்ட்டாக என்ன வேணாலும் அடித்து விட்டு பேசுங்க, அப்போ தான் சம்பாதிக்க முடியும் யூடியூப்பில். நான் கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், இதுதான் செய்ய முடியும். உண்மையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக முன்னேறவே முடியாது. இப்போ நான் ஃபேமிலி கண்டென்ட் அன்னையிலேருந்து அன்னை வரைக்கும் நான் ஃபேமிலி கண்டென்ட் போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் ஃபேமிலி கண்டென்ட்டில் நான் என்ன வேணாலும் 4 பிட்டை தூக்கி போட்டு இன்னும் நான் வந்து பேசலாம். ஆனால் நான் ஃபேமிலி கண்டென்ட் ஃபேமிலிக்குள்ளேயே கொண்டே வரது கிடையாது. நான் வந்து டச்சு யூடியூப்பை பற்றி தான் நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் வியூஸே போகுது ஓரளவுக்கு. அதனால் நான் அதை பற்றி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ட்ராவல் விலாகு இப்போ ஒரு ஃபேமிலியாக போடுறீங்க அப்படின்னா 4 விஷயத்தை எக்ஸ்ட்ரா போட்டு பேசுங்க. அப்போ தான் மக்கள் வந்து விரும்புவாங்க. அழுகணும், நடிக்கணும், எல்லாமே செஞ்சால் தான் இந்த மக்கள் வந்து இந்த உலகத்தில் விரும்பலாம். யூடியூப்பில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னா இதெல்லாம் செஞ்சால் தான் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கலாம். என்னடா இந்த அக்கா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சத்தியமாக நினைக்காதீங்க. இதுதான் உலகம். இந்த உலகமே யூடியூப்பில் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அழுகணும், வந்து தேவையில்லாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசணும், இன்ட்ரெஸ்டிங்காக பேசணும், அடிச்சுக்கிட்டோம், மண்டையை உடச்சிக்கிட்டோம், இப்படிலாம் பேசினா தான் ஆடியன்ஸ் உட்காந்து உங்களை பார்ப்பாங்க. அதேமாதிரி ஒரு சமையல் வீடியோ போடுறீங்க, ஒரு விலாகு வீடியோ போடுறீங்க, எல்லா வீடியோவும் போட்டாலுமே 4 விஷயங்களை எக்ஸ்ட்ரா போட்டால் தான் வந்து இந்த ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்க. அது அப்போ தான் வியூஸும் போகும், இல்லைனா போகவும் போகாது, நம்மளால் சம்பாதிக்கவும் முடியாது, இந்த யூடியூப்பில் சாதிக்கவும் முடியாது. இது நான் கற்றுக்கிட்ட அந்த ஒரு மாதத்தில் உடம்பு முடியாமல் இருந்தப்போ நான் கற்றுக்கிட்டேன். அதேமாதிரி இந்த யூடியூப்பில் வந்து நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். சத்தியமாக நீங்கள் யாரும் யூடியூப்பில் வந்து ஒரு பழக்கம் வச்சுக்கிறீங்கல்ல, யூடியூப்பில் வந்து பழகுறோம், ஒரு 4-5 பேர் கூட பழகுறோம், அவங்களுக்கு அதை பண்ணுவோம், அவங்க செய்கிற தப்பை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சத்தியமாக நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்மளை பற்றி, கஷ்டம் வரும்போது தான் யாரை பற்றிங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும். நான் இந்த ஒரு மாதத்தில் எல்லாத்தையும் பற்றி யார் எப்படி என்னங்கிறது நல்லாவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து ஒரு மாதத்தில் யூடியூப்லேருந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து யூடியூப்லேருந்து எவ்வளோ பேரே எனக்கு டவுட்டு கேட்டிருப்பாங்க. இன்ஸ்டாகிராமில் கேட்பாங்க, அப்புறம் நம்பர் கொடுத்தா நம்பரில் கேட்பாங்க, உடனே உடனே மெசேஜ் பண்ணுவாங்க, எனக்கு இப்போ ஏற மார்க் போட்டு அனுப்புங்க, அப்போ ஏற மார்க் போட்டு, உடனே உடனே இந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணி என்ன பிரயோஜனம்? சத்தியமாக ஒரு பிரயோஜனம் கிடையாது அவங்களுக்குலாம். வந்து அன்றைக்கி நான் 100 200 நீங்கள் கொடுத்தா தான் நான் இந்த டவுட்டை கிளியர் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தா நான் 5000 10,000 நான் சம்பாரிச்சிருப்பேன். கண்டிப்பாக நான் அப்படி கிடையாது. நம்மள மாதிரி நம்மளோட சின்ன சேனல்லாம் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுனதுக்கு இந்த ஒரு மாதம் முடியாமல் இருக்கேன் ஆஸ்பத்திரியில். ஒருத்தவங்க ஒரு ஃபோன் அடித்து அக்கா நல்லா இருக்கீங்களா, ஒரு ஃபோனோ இல்லை நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு ஒரு ஆள் கேட்கட்டுமே. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவை தான் இந்த உலகத்தில். அதனால வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி தான் இப்போ நான் கஷ்டம் வரும்பொழுது யூடியூப்பில் உள்ளதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப்கிட்ட டவுட்டு சொன்னவங்களையும் பற்றி நல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வேண்டாப்பா சாமி, நம்ம சேனல் நம்ம சம்பாதிக்கணும், அவ்வளோதான். அந்த முடிவுக்கு மட்டுமே நான் வந்துட்டேன். நம்மளுக்கு யூடியூப்பில் வந்து டவுட்டு கேட்குறாங்களா அதிலே கமாண்ட் பண்ணுறோமா அதோட இனிமேல் வச்சுக்கணும். வெளியில் வந்து அதை செய்யுங்க இதை செய்யுங்க, உங்கள் சேனல் ரன் பண்ண அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு அவங்களே வரவழைச்சிட்டாங்க. இதுதான் சேனல், இதுதான் யூடியூப்பு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கிட்டு நல்லா வந்து நீங்கள் நடித்து சம்பாதிங்க. இதுதான் சம்பாதிக்க முடியும். ஒரிஜினலாக நீங்கள் கண்டென்ட் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சம்பாதிக்க முடியாது. என்னோடய ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கெலாம் ஒன்றுமே ஒரு பிரோஜனம் கூட கிடையாது. எவ்வளோ கண்டென்ட்டாக நான் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்லாம் போய் எடுத்து பாருங்கள், ஒரு பிரோஜனம் கிடையாது. 10 4 5 வியூஸ்லாம் போயிருக்கு வீடியோக்கு, லாங்கு வீடியோக்கு. அந்த மாதிரிலாம் என்னோடய கண்டென்ட்லாம் இருந்திருக்கு. அப்படி இருந்து தான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். அதேமாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். யூடியூப்பை பற்றி உள்ள அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே. இது மனசு வெறுத்து தான் சத்தியமாக இன்றைக்கி நான் பேசியிருக்கேன். Okay bye.